அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Elamparithi. இப்போ இன்றைக்கி நம்ம ஏற்காட்டில் வந்து ஸ்டே பண்ண போகிறோம். நைட்டு இங்கே தான் வந்து ஸ்டே பண்ண போகிறோம். பின்னாடி இருக்குல்ல சன்ரைஸ் இன், இந்த ரெசார்ட் இந்த ரெசார்ட்டில் வந்து நம்ம தங்க போகிறோம். பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஏற்காடு வந்து பயங்கர சில் கிளைமேட்டாக இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் சுற்றியும் நம்மளை சுற்றி மலை, நம்ம மலைக்கு நடுவில் ஒரு கிராமத்துக்கு நடுவில் வந்து இந்த ரெசார்ட் வந்து அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி நைட் முழுக்க இங்கே தான் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். நாளைக்கு காலையில் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு இந்த ரெசார்ட்டோட எல்லா இதுவும் காட்டுற மாதிரி உங்களுக்கு. பாருங்க பாருங்க, நம்ம சுற்றி வந்து மலை. ஏற்காடு ஏற்காட்டுலேருந்து உள்ள வில்லேஜுக்குள்ளே வந்து வந்திருக்கோம். ஏற்காட்டுலேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் உள்ள சூப்பராக இருக்குது இந்த பிளேஸு. நைட்டு ரூமு இதெல்லாம் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. என்னென்ன அப்டேட்னு தொடர்ந்து நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருப்போம்.
இப்போ வண்டிக்கு எழுபதாயிரம் ஐம்பதாயிரம் செலவு.
தங்கக்கூடிய இடம் இதுதான் சன்ரைஸ் இன் அப்படின்ற ஹோட்டலில் தான் வந்து நம்ம தங்க போகிறோம். பாருங்க.
மச்சி அங்க பாரு.
பாருங்க.